திண்டுக்கல் தனியார் கல்லூரியில் தமிழ்நாடு ஹேண்ட்பால் கழகம் மற்றும் திண்டுக்கல் மாவட்ட ஹேண்ட்பால் கழகம் சார்பில் மாநில அளவிலான தாஸ் நினைவு சுழற்கோப்பை போட்டி நடைபெற்றது. திண்டுக்கல், கரூர், மதுரை, தேனி, சென்னை, கோயம்புத்தூர் உள்ளிட்ட முப்பத்தி எட்டு மாவட்ட அணிகள் பங்கேற்றன. இறுதிப் போட்டியில் திண்டுக்கல் அணியும் காஞ்சிபுரம் அணியும் மோதின. இதில் இருபத்தொன்பதுக்கு பதினாறு என்ற கோல் கணக்கில் காஞ்சிபுரம் அணியை திண்டுக்கல் அணி வென்றது. கல்லூரி தலைவர் ரத்தினம், திரைப்பட நடிகர் போஸ் வெங்கட் ஆகியோர் வெற்றி பெற்ற வீரர்களுக்கு பரிசுகள் வழங்கினர். திண்டுக்கல் அணிக்கு சுழற்கோப்பையும் இருபதாயிரம் ரூபாய் ரொக்க பரிசும், இரண்டாம் பரிசாக காஞ்சிபுரம் அணிக்கு கோப்பை மற்றும் பதினைந்தாயிரம் ரூபாயும், மூன்றாம் பரிசாக மதுரை அணிக்கு பத்தாயிரம் ரூபாயும், நான்காம் பரிசாக கோயம்புத்தூர் அணிக்கு ரூபாய் ஏழாயிரமும் வழங்கினர். ஹேண்ட்பால் கழக மாவட்ட செயலாளர்கள், மேலாளர்கள், பயிற்சியாளர்கள் மற்றும் வீரர்கள், விளையாட்டு ஆர்வலர்கள் உள்ளிட்ட பலரும் போட்டிகளை ரசித்தனர்.